வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்.
அம்மா, நீங்க ஆன்மாக்களை பத்தி நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு வர்றீங்க. அந்த வகையில இன்றைய கேள்வி, நம்மளோட முன் ஜென்மத்தை, முற்பிறவிய பற்றி அறிய முடியுமா நம்மளால?
கண்டிப்பா அதுக்கு அறிய முடியும். அது உதாரணத்துக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றாங்க வைக்கிறாங்கன்னா, நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து இவங்கள தான் நம்ம கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும்.
ம்.
அதாவது ஒரு வீட்டுக்கு, ஒரு கோயிலுக்கோ ஒரு குளத்துக்கோ போறோம்னா நமக்கு முன்கூட்டியே நம்ம அங்க வந்ததாக இருக்கும். ஆனா நம்ம ஏற்கனவே நம்ம வந்திருக்க மாட்டோம் அந்த இடத்துக்கு.
ம். ம்.
அதை வச்சு இது பண்ணலாம். இன்னும் ஒண்ணு, தவநிலையில நம்ம யார் அம்மா அப்பா அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த இடத்துக்கும் நம்ம போக முடியும் தவநிலை தியான நிலையில. அதாவது என்னன்னா நம்ம தலையில இருக்கக்கூடிய அந்த ஞாபக சக்தியை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்ப நமக்கு அடியில வந்து இப்ப மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அனதானம், சிந்தி, ஆக்கினை, துரிதம், சிதாயிரம், சக்தி களம் சொல்லக்கூடியது.
ம். ம்.
இப்ப நமக்கு இந்த உணர்வு, பாசம், நேசம், இதுக்கு இதயத்துல இதயம், ரத்தம் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ஆனா பாசம், உணர்வுங்க கூடிய இது ஏதாவது கண்டுபிடிக்கக்கூடிய செயல் நம்ம உறுப்புல இருக்கா?
ம்.
இருக்கவே இருக்காது.
ம்.
ஆனா அது வந்து அதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு அப்பால் பட்டது உணர்வு பூர்வமாக நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுது. அதே மாதிரி தவநிலையிலே நம்ம முன் ஜென்மம் வரக்கூடியதை நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி ஒரு ஆபத்து வரப்போகுது, அழிவு வரக்கூடாதுங்கிறதும் நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிக்கலாம்.
ஓ.
இங்க இருந்துகிட்டு கடல் கண்டு கடல், இப்ப வந்து லண்டன் போக முடியும்னா பாஸ்போர்ட் அது வேணும் இது வேணும்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லாம நம்ம எல்லா இடமும் போகலாம் தவ மூலியத்துல.
ஓ.
அவ்வளவு ஒரு அற்புதங்கள் வந்து எதுனா அது இதுலதான் நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும்.
ஆனா ஆழ்ந்த தவநிலை இருக்கணும் இல்லையா?
தவத்திலே எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுமா?
ஓகே. நம்மளோட முன் ஜென்மத்துல நாம என்னவா பிறந்தோன்னு கூட நம்மளால உணர்ந்துட முடியும்.
இன்னொன்னு, ஒவ்வொருத்தவங்க கல்யாணம் பண்றாங்க, சொந்தத்துல எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்துருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க எப்படி கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, முன் ஜென்ம தொடர்பு உள்ளவங்களதான் தேர்வு செய்வாங்க. பொண்ணுகளே 10 பொண்ணுகளை பார்ப்பாங்க, 10ஐயும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனா அதுல ஒண்ணே ஒரு பெண்ணு தான் வந்து இவங்களை ஈர்க்கும் தன்மையில இருப்பாங்க,
ம். ம்.
ஈர்க்கக்கூடிய தன்மையில இருக்கும்.
அப்போ நமக்கு முன் ஜென்ம தொடர்பு உள்ளவங்க தான் இந்த ஜென்மத்திலயும் வழி வழியா நமக்கு வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுல எந்த சந்தேகமே இல்லை.
ஓ, ரொம்ப அருமைமா, அருமை. ஏன்னா முன் ஜென்மத்தை பத்தி அறிய முடியுமான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். நீங்க
ஆனா வந்து இதுல வந்து அவங்க பக்குவப்படணும். சரி, நம்ம தொடர்பு கொள்ள முடியும் ஆன்மாக்களை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரணும்.
ம்.
நம்பிக்கையோட நம்ம கோயிலுக்கு போறோம், நம்பிக்கையோட தான் நம்ம ஒரு கோயிலுக்கும் போறோம்.
ஆமா, நிச்சயமா.
இதை செய்ய முடியாது, செய்ய முடியும்ட்டு அப்படி நம்பிக்கையோட அவங்க செயல்பட்டா அதுல வெற்றி கண்டிப்பா நிச்சயம்.
தன்னைத்தானே பக்குவ நிலைப்படுத்திக்கணும்.
அது தவ நிலையில அதை தான் மூலாதார சக்கரத்தை நம்ம உணரணும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
உணர்ந்தா அவங்க கண்டிப்பா அதை அடையக்கூடிய தன்மை அவங்களுக்கு கிடைக்கும்.
அருமை, அருமைமா.
மூலாதார.
நல்ல ஒரு தகவல், எல்லாருக்கும் உபயோகமான தகவல் இது.
ஆனா இதுல வந்து அழகா இது வந்து ஒரு விதமான தியான நிலைங்கிறது ஒரு விதமான பயிற்சி.
ம். ம், ம்.
பயிற்சிக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இப்போ நீங்க ஒருத்தர் நடந்து போறவங்களை வந்து தவ நிலையில இருங்கன்னா அவங்க ஒரு 3 நிமிஷம் கூட உட்கார முடியாது. ஏன் 3 நிமிஷம் போய் அதுக்கப்புறம் அவங்க மனநிலையை ஒரு நிலைப்படுத்தி இருக்க முடியாது.
ம். ம், ம்.
என்ன ஆற்றல்களை அங்கங்க அலப்பாய வச்சு
ஓ.
அதுல இருந்து மீளக்கூடிய சக்தி நம்ம கிடைக்கணும்னா கண்டிப்பா அவங்க தவநிலையை மேற்கொள்ளணும். முறைப்படி இருந்தா அவங்கதான் ஆன்மாவை பார்க்க முடியும், எச்சிமையை வசியப்படுத்த முடியும்.
ம்.
ஏன் நம்ம இறந்து போனவங்களுடைய தொடர்பு கொள்ள மயனா மர்மம் என்ன உறவுக்காரவங்க இறந்தாங்களோ அந்த உறவுக்காரங்களை பயன்படுத்திக்கலாம் நம்ம.
ம். ஓ.
அந்த மாதிரி தன்மை நமக்கு கிடைக்கும்.
நன்றி, நன்றிமா. நல்ல ஒரு தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
சரி தங்கம், வாழ்க வளமுடன்.